வணக்கம் நண்பா. இன்னைக்கு ஊரே கோலாகலமா இருக்கு. திருவண்ணாமலை உச்சியில அந்த மகா தீபம் ஏற்றப்படும் அந்த நொடிக்காக லட்சக்கணக்கான மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த தீபம் எரிஞ்சா மட்டும் போதுமா? நம்ம மனசுக்குள்ள இருக்கிற இருட்டு விலக வேணாமா? இந்த கார்த்திகை தீப திருநாள்ல உங்க வாழ்க்கைய மாற்றக்கூடிய ஒரு சின்ன கதையை இன்னைக்கு பார்ப்போம். ஒரு முறை வாழ்க்கையில பல தோல்விகளை சந்திச்ச ஒரு இளைஞன் மன அமைதி தேடி திருவண்ணாமலைக்கு வந்தான். அவன் முகம் முழுக்க சோகம். நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன், ஆனா என் வாழ்க்கை இருட்டாவே இருக்கு, விடியவே மாட்டேங்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டே மலைய சுத்தி வந்தான். அப்போ அங்க ஒரு பெரியவர் ஒரு சின்ன அகல் விளக்க காத்துல அணையாம ரொம்ப பத்திரமா ஏத்திக்கிட்டு இருந்தார். அந்த இளைஞன் அவர்கிட்ட போய் கேட்டான், ஐயா, அந்த மலை உச்சியில எரியிற பெரிய ஜோதிய பார்க்காம இந்த சின்ன விளக்கை ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு பாதுகாக்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த பெரியவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், தம்பி, அந்த மலை உச்சியில எரியிற மகாதீபம் உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கும், அது உண்மைதான். ஆனா அந்த பெரிய ஜோதிய பாக்கறதுக்கு எனக்கு வழிகாட்டுறது என் கையில இருக்கிற இந்த சின்ன அகல் விளக்கு தான். அதே மாதிரி தான் தம்பி உன் வாழ்க்கையும். உலகம்ங்கிற பெரிய மலைய பார்த்து பயப்படாத, ஊர் உலகம் உன்னை பாராட்டணும்னு காத்துக்கிட்டு இருக்காத. முதல்ல உன் மனசுக்குள்ள நம்பிக்கைங்கிற ஒரு சின்ன அகல் விளக்கை ஏத்து. அந்த சின்ன வெளிச்சம்தான் உன்னை அந்த பெரிய வெற்றி வரைக்கும் கூட்டிட்டு போகும் அப்படின்னு சொன்னார். நண்பா, கார்த்திகை தீபம் நமக்கு சொல்ற பாடம் இதுதான். திருவண்ணாமலை தீபம் எரியணும்னா நெய்யும் திரியும் தன்னைத்தானே அர்ப்பணிச்சுக்கணும். அதே மாதிரிதான் நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா உங்ககிட்ட இருக்கிற சோம்பேறித்தனம்ங்கிற திரியையும் ஈகோ அப்படிங்கிற நெய்யையும் எரிச்சா மட்டும்தான் உங்க வாழ்க்கை பிரகாசமா எரியும். நாம நினைப்போம் இருட்டு ரொம்ப பெருசுன்னு. ஆனா ஒரு சின்ன தீக்குச்சி போதும் அந்த பெரிய இருட்டையே விரட்டி அடிக்க. உங்க பிரச்சனைகள் எவ்வளவு பெருசா வேணா இருக்கட்டும், என்னால முடியுங்கிற அந்த ஒரு தீப்பொறி போதும். இந்த கார்த்திகை தீபத் திருநாள்ல அண்ணாமலையார் சாட்சியா ஒரு சபதம் எடுங்க. இனி என் மனசுல தாழ்வு மனப்பான்மைங்கிற இருட்ட வைக்க மாட்டேன், நம்பிக்கையை ஏத்துவேன்னு. எல்லாருக்கும் இனிய கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்க மனசுல ஒலிக்கிற நல்ல குரலை கேட்க நம்ம மனதின் குரல் சேனலை Subscribe பண்ணுங்க.